ஆபத்து ஐயா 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 ஐயா, உன் நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து விட்டது.
கொலையா இந்த நாட்டிலா?
ஆமாய்யா,
டேய் பயலே,
ஆமாய்யா.
இந்த பெண்ணை எங்க பார்த்த போல் தெரிகிறதே,
என்ன கேசுன்னே தெரியலையே.
யாரு பாரு. ஐயோ
அம்மால வைக்க போற கேசு
டேய், இந்த பொண்ணை என்ன கிட்டியலாமா?
காரணமா தான் தூக்கி வந்துக்கிறான்.
டேய் பயமா இருக்குடா எனக்கு.
பயப்படாத, நான் இருக்கிறேன்.
அப்படியா? கொலையா?
நடந்தது என்ன?
ஐயா, கொலை ஐயா,
கொலை,
என்னுடைய நாட்டினை, என்னுடைய நாட்டினை,
கொலை, மாபெரும் கொலை ஐயா, மாபெரும் கொலை ஐயா.
மாபெரும் கொலை நடந்திருக்கிறதா?
இந்த மைய
கொலையா?
மாபெரும் கொலை.
இந்த மையந்திராபுரி நாட்டினை கொலை நடந்திருக்கிறதா?
கொலை என்றால் ஏய், கொலை என்றால் என் கொலையை நடுக்குகிறது.
நடுங்காதா பின்ன?
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் நான் இருக்கும் பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செஞ்சதே நீ.
அமைதியாயிரு.
அப்பா, என்னுடைய ஆட்சினை, என்னுடைய நாட்டினை கொலையா, கொள்ளையா, கற்பழிப்பா?
ஆமாய்யா, ஆமாய்யா.
ஏய், ம்
மன்னா, நீதி தவறாத நமது நாட்டில இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
ம் ஏழை பெண்ணை யார் அவன்?
இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்,
யார் என்று எனக்கு சொன்னால் உனக்கு தெரியுமா? அந்த கொலைகாரன் யார் என்பது உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அப்படி என்னிடத்திலே சொன்னால் உனக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும்.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக.
கணம் கோட்டான் அவர்களே,
நான் கோட்டை நான் கோட்டை கோட்டார் அவர்களே,
இதற்கு சரியான சீதபேதியா?
எதனா வாங்கி வந்து கொடுத்துறா.
நீதி நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
நீதிபதி அவர்களே,
யாரா
யார்
சொல்ற, கொலை செய்தது யார்?
பார்க்கிறேன்.
யார் யார் அவன்?
யார் யார்?
ஆனா யார் அவன் சொல்றான்?
நம்மள கொலை பண்ணிடுவாங்க பொழுது. கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள். சொல்லட்டுமா?
கொலைகாரன் யார் என்று உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைஞ்சது போல இருக்கும்.
அப்படியா?
மன்னா, இந்த ஏழை பெண்ணை கதற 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 கற்பழிச்சு கொலை செய்த குற்றவாளி யார் தெரியுமா?
ஏய்,
யார் அவன்?
கொலைகாரன் யாரா?
கொலைகாரன் யார் என்று உனக்கு தெரியுமாடோ?
உண்மைய சொன்னா இவன் குத்துவான் பழுகுது, சொல்லலன்னா அவங்க குத்துவாங்க பழுகுது.
சொல்.
எவனோ குத்தனா, எவ்வளோ செத்தா, நம்ம உயிரை நம்ம தான் காப்பா.
ம்,
கொலைகாரன் யார் சொல்லு?
ஐயோ குத்துறாண்டி, ஐயோ முறுக்குறாண்டி அம்மா.
சொல்லு யார்
மன்னா, கொலை செய்தது யார்?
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 கொலை செய்தவன் தான் செய்திருப்பான்.
ஓடிப்போ.
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
செய்தவன் எந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்?
இந்த நீதிமன்றத்திலா? யார் அந்த சதிகாரன்?
ஆமா ஐயா. கற்பழித்து கொலை செய்த இந்த கொடியவன் யார் தெரியுமா?
யார்?
உன் நாட்டு அமைச்சர் கருணாகதான்.
இல்லை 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 இல்லை.
அம்மால பாடு கூட மாட்டிக்கலாம்.
இந்த கொலையை நான் செய்யவில்லை. இவன் ஒரு வேலையில வெட்டி போய என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான். மன்னா, கொலைகாரன் நான் அல்ல, தீர விசாரிகள் இவனை.
ஐயா இல்லை ஐயா, கொலை செய்தவன் வந்தான்.
நிறுத்தி ஒரு ஏழை எங்களுடைய அனுமதி இல்லாமல் இந்த அரண்மனைக்கு வந்ததே தவறு.
அம்மா,
வந்தது இல்லாமல் என் நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலைகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நீதிமன்றத்திலே ஓடி வந்து இந்நாட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கொலைகாரன் என்று உரைக்கின்றாயே, கொலைகாரன் என்று உரைத்து உடைய நாக்கை துண்டித்திருக்க வேண்டும்.
ஐயோ அம்மா,
போத நிறுத்துங்கள் அம்மா.
என்னப்பா?
எனக்கு என்னவோ அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
அம்மால கோய்தா
எத்தனை பேர் இருக்கிற சபையில் ஏன் இவர் அமைச்சரை மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன் அப்பா.
இல்லை மன்னா, இல்லை இல்லை. இந்த கொலையை நான் செய்யவில்லை. இந்த பெண் யாருன்றே எனக்கு தெரியாது. ஏன் என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? நான் எப்படிப்பட்டவன் என்று? மேலே பூமாதேவி, கீழே ஆகாயவாணி சாட்சியாக இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை.
சரி அப்பையா காக்கா அறக்கும்.
ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே. ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே. கையெல்லாம் ஒத்துதுடா டேய்.
உள்ள ஒரு கட்டிங்க வச்சுக்கணும், குடிக்கிறியா?
யாரவன்?
தவளை வாயால கத்திட்டு மாட்டிக்கிற மாதிரி இவனே மாட்டி மேலே பூமாதேவி காலை கலப்புங்கிறா.
ஐயோ, பயமா இருக்குடா டேய். மாத்தி சொல்லிட்டேனே.
தோலை உரிப்பாங்க, வாங்கிக்கணுமா?
டேய், இங்க பையா டேய்,
வர வட பாதே, உன்னை நம்பி வந்த பாரு.
போடா பின்னால போடா ஜெகன்.
அப்பா, எனக்கும் அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
மகளே, எப்படி அம்மா?
ஏனென்றால் அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவி கொடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணிகாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
அமைதியாக இருக்க வேண்டிய நீ சின்ன பொண்ணு பேசக்கூடாது.
இப்பொழுதுதான் பட்டப்படி முடித்துவிட்டு தாயகம் வந்திருக்கிறாய். உன் தாய் தந்தை பார்ப்பதற்காக. பெரியவர் நாங்க பேசும் பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது. நீ தலை இருக்க
வாலு ஆடக்கூடாது.
உண்மை.
அந்த கொலைகாரன் யார் என்று இதற்கு மேல் தான் நான் தேட போகிறேன்.
போதும் வார்த்தைகள். அமைச்சரே, இது என்னுடைய நாடு. என் தந்தை இந்நாட்டுக்கு மன்னர், நான் இந்நாட்டு இளவரசி. இந்த நீதிமன்றத்தில் பேசுவதற்கு அனைத்து உரிமைகளும், ஏன் அனைத்து தகுதிகளும் எனக்குண்டு. அதை சொல்வதற்கு நீ யார்?
நாட்டு அமைச்சனா?
வாயை மூடும். அப்பா, சரியான முறையில் விசாரித்து இவருக்கு நீங்கள் தகுந்த தண்டனை வழங்க வேண்டும்.
மகளே,
தண்டனை எனக்கா?
கண்டிப்பாக
ஆமா.
பாப்பா வா, அடி அடிக்க போறாங்க வா.
வழங்குகிறேன் அம்மா. உண்மையான குற்றவாளி யார் என்று தெரிந்தால் கண்டிப்பாக தண்டனை வழங்குகிறேன். அப்பா, கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா, ஐயா, இந்த கொலை நடந்த இடம், இந்த கொலை நடந்த இடம்.
ஏன் சிரிக்கிறான்? ஏன் சிரிக்கிறான்?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம் பத்தாமரை குளம்.
அம்மா பொற்று அமரை குளம் பையன் உக்காந்து பார்த்தா மாதிரியே சொல்றான்.
பயமா இருக்குடா டேய். ஐயோ
வேணாம் எடுக்க சொல்லு, கிளம்பலாம் நம்ம.
டேய், அது சுத்தமா டீசலே கிடையாது.
ஜெயராவது இருக்குதா இல்லையா? அதுல எதனா புழுடா பாடு.
சமாளிக்கிறேன். டேய், கொலை நடந்த இடம்
பட்டாமரை பட்டாமரை குளம்.
அந்த பொத்தாமரை கொலை. நம் நாட்டிற்கு தண்ணீர் பஞ்சம் அதிகம்.
உண்மை
பொத்தாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து வருவார்கள்.
இது, மறுக்கப்படாத உண்மை இது.
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
கொலை செய்திருந்தால் உண்மைதானே?
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் இதுக்கு யாரா சாட்சி?
இந்த கொலைக்கு சாட்சி யார் மன்னா?
சாட்சியா சொல்ல சொல்ல.
இந்த கொலைக்கு சாட்சி உண்டா?
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சியா?
சாட்சி.
இந்த கொலைக்கு சாட்சியா?
அடா மணி பாசு வாயா.
ஐயா.